அவங்க சட்டமன்றக்கு வந்த பிறகுதான் பெண் சிங்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டை ஆளப்போவது யார்? இதில் அவங்க அமர்ந்த பிறகுதான் தரமான கல்வியும் அதிகமான வேலை வாய்ப்புகளும் நல்ல விலைவாசி மக்களுக்கு குறைவும் மலிவும் கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் பட்டு பட்டு வேதனை அடைஞ்சு இனி வரும் காலங்களிலாவது மக்களுக்கு நல்லது பண்ணலாம் என்கிற மனப்பக்குவம் அவர்களுக்கு அதிகமாக வந்துவிட்டது. வாழப்போவது நாம் இன்னும் எத்தனை காலங்கள், இருக்கும் காலங்கள் மனதில் இடத்தி மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் அவர்களுக்கு ஆழ்ந்து அதிகமாக வந்துவிட்டது. அதனால் இந்த முறை தமிழ்நாட்டை ஆளப்போவது இபிஓ ஓபிஓ திராவிடமோ அல்ல. இது மனசாட்சி உள்ள பெண் சிங்கம். இது பதுங்கி உள்ளது. இவர்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ஆதிசக்தியின் அம்சம். அதாவது ஆதிசக்தி தான் பூமியை ஆள வேண்டும் என்பது ஐதீகம், இறைவனின் வாக்கு. அதனால் இந்த முறை கண்டிப்பாக நீங்கள் ஏமாறாமல் அவர்களுக்கு வாக்களித்தால் தரமான கல்வி, மாசற்ற காற்று, விலை கொடுத்து வாங்காமல் இருக்கும் தண்ணீர், நல்ல வேலை வாய்ப்புகள், அதிகமான விலைவாசி குறைவு, இப்படியெல்லாம் பலது எதிர்பார்க்கலாம். இது நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீட சார்பான ஒரு கணிப்பு, உண்மை கணிப்பு. இது பொய்யோ பித்தலாட்டமோ அல்ல. இது முதல் முதல் இன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது முதலும் சரி கடைசியும் சரி கணித்தது நானாகத்தான் இருக்க முடியும். இதற்கு பிறகு இந்த டேட், இந்த மாதம், இந்த வருடத்திற்கு பிறகு யார் வேணுந்தாலும் களி கணிக்கலாம், என்னை பார்த்து, என் ரோல் மாடலை பார்த்து. ஆனால் அரியானையில் அமரப்போவது பெண், பெண், பெண் என்பது எந்த மாற்றமும் இல்லை. அது ஆதிபராசக்தியின் அம்சம். அது வந்தால்தான் லோகத்தை ஆள முடியும். ஒரு வீட்டை சரிவரியாக கொண்டு செல்லும் பக்குவமும் பொறுமையும் பெண்ணுக்கு மட்டும்தான் உள்ளது. ஆண் எவ்வளவு தான் ஓடி ஆடி சம்பாதித்தாலும் பெண் தான் குடும்ப.